வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, அமாவாசை நாள்ல எந்த முறையில திருஷ்டி கழிக்கணும் அப்படின்றத பார்க்க போறோம். அப்படி திருஷ்டி கழிக்கக்கூடிய ஒரு பொருள் இருக்கு. அந்த பொருளை வைத்து நம்மளுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எப்படி சுத்தி போடணும், எந்த முறையில திருஷ்டி கழிக்கணும் அப்படின்றத பார்க்க போறோம். கூடவே நம்ம வீட்டிற்கும் இருக்கக்கூடிய திருஷ்டிகள் எல்லாத்தையும் எந்த முறையில நம்ம கழிக்க போறோம் அப்படின்றதையும் பார்க்க போறோங்க. ரொம்ப எளிமையான முறையில இந்த மாதிரி நீங்க மாதத்திற்கு ஒரு முறை அமாவாசை தினத்துல நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தட்ல உங்க வீட்டுல இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் திருத்துனீங்க, நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் அப்புறப்படுத்துனீங்க அப்படின்னா நம்ம நம்ம வீட்டுல அத்தனை நல்லதும் நடக்க தொடங்குங்க. காரிய தடை அப்படின்றது இந்த கண்திருஷ்டியால தான் வருது. அது மட்டும் இல்லாம நோய்கள், சில கண்திருஷ்டினால பல நோய்கள் நம்மளுக்கு உண்டாகுங்க. அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான இரண்டு பரிகாரத்தை மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை தினத்துல செய்திடுங்க. அதுலயும் இப்ப வரக்கூடிய அமாவாசை ஆடி அமாவாசைங்க. ஞாயிற்றுக்கிழமையோட சேர்ந்து வரும்போது அந்த நாளை தவற விடாம நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான பொருட்களை வைத்து இந்த இரண்டு பரிகாரங்களையும் செய்திடுங்க. வாங்க, அது எப்படி செய்யணும், எந்த முறையில செய்யணும் அப்படின்றத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாளில் இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். குடும்பத்தில் இருக்கிறவர்களுடைய முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டை போடக்கூடிய தடையாக இருப்பது அப்படின்னா அடுத்தவர்களுடைய கந்திருஷ்டிங்க. அந்த கந்திருஷ்டியும் அடுத்தவர்களுடைய பொறாமை குணமும் தாங்க. இந்த பிரச்சனையிலிருந்து நம்ம விடுபட்டுட்டாலே போதும், நம்மளுடைய குடும்பம் சீக்கிரமாகவே முன்னேறிவிடும். நாளைய தினம் ஆடி அமாவாசை, அதுவும் ஞாயிற்றுக்கிழமையோட சேர்ந்து வந்திருக்கக்கூடிய அமாவாசை. ஞாயிற்றுக்கிழமையோட சேர்ந்து இந்த அமாவாசை திதி வந்திருப்பது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயங்க. அந்த நாளில் நம்ம கந்திருஷ்டியை கழிச்சோம் அப்படின்னா அந்த கந்திருஷ்டியிலேருந்து நம்ம ரிலீஃப் ஆகிறத நம்ம உடனே உணர முடியுங்க. இப்படி கண்திருஷ்டி நிறைய இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களும் கண்திருஷ்டினால அவதிப்படுறவங்களும் நாளைய தினத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. குழந்தைகள் வச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா நாளைய தினத்துல திருஷ்டி சுத்தி போடுவது, கண்திருஷ்டி கழிப்பது அப்படின்றத பண்ணிடுங்க. கண்திருஷ்டி கழிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க நாளைய தினத்துல நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தை செய்திடுங்க. நாளை காலையில நீங்க எழுந்ததுக்கு அப்புறம் வாசல் தெளிப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி வாசல் தெளித்திடுங்க. நாளைய தினம் அமாவாசை திதி அப்படின்றதுனால கோலம் போடக்கூடாதுங்க. ஆனா சில பேர் கோலம் போடக்கூடிய வழக்கத்தை வச்சிருக்காங்க.
அந்த பிரிவை சேர்ந்தவங்க அப்படின்றவங்க நாளைக்கு பளிச்சுன்னு கோலம் போடாம கொஞ்சம் செம்மண்ல சின்னதா ஒரு கோலம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை வாசல்ல வைப்பது, நிலைவாசல்ல செய்வது அப்படின்றத பண்ணிடுங்க. ஒரு எலுமிச்சை பழம் எடுத்துக்கோங்க, அதை இரண்டா கட் பண்ணிடுங்க. இப்படி நீங்க கட் பண்ணும் போது உங்களோட குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு ஒரு துண்டு எலுமிச்சை பழத்துல மஞ்சள் தூளையும் ஒரு துண்டு எலுமிச்சை பழத்துல குங்குமத்தையும் தடவி நிலைவாசற் படிக்கு வெளிப்புறமாக வச்சிருங்க. அவ்வளோதாங்க. இந்த எலுமிச்சை பழம் உங்கள் வீட்டில் இருக்கிற வரைக்கும் எதிர்மறை ஆற்றல் எல்லாம் தன்னகத்தை ஈர்த்து வைத்துக்கோங்க. தன்னகத்தை ஈர்த்து வைக்கிறதுனால உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய கண்திருஷ்டி எதுவுமே உங்களை தாக்காதுங்க. வீட்டிற்குள்ள நுழையும் எதிர்மறை சக்திகளாக இருந்தாலும் அதை தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தி இந்த எலுமிச்சை பழத்துக்கு இருக்கு. காலையில இந்த பரிகாரத்தை நீங்க செய்திடுங்க. இந்த எலுமிச்சை பழம் வாடுற வரைக்கும் நிலைவாசல் படியிலேயே இருக்கலாம், தவறு கிடையாது. ஆனா வாடிட்டதுக்கு அப்புறம் இதை குப்பை தொட்டியில கட்டாயம் போட்டுடுங்க. இதுதான் முதல் பரிகாரம். இது தொடர்ந்து செய்து வாங்க. அமாவாசையில செய்யறது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி நாளைய தினம் மாலை ஆறு மணிக்கு மேலாக குடும்ப உறுப்பினர்களுக்கு நான் சொல்லக்கூடிய முறையில நீங்க சுத்தி போடுவது அப்படின்றத செய்திடுங்க. எல்லாரும் குடும்பத்துல இருக்கிற அனைவரும் கிழக்கு முகமாக அமரணும். கிழக்கு முகமாகனா கிழக்கு பார்த்த மாதிரி அமர்ந்துக்கோங்க. வீட்டுல மூத்தவர்களாக இருப்பவங்க ஒரு எலுமிச்சை பழத்தை கையில எடுத்துக்கிட்டு வந்துருங்க. அதை நான்கு பாகங்களாக வெட்டிடுங்க. நான்கு பாகங்களும் தனியா பிரிஞ்சு வரக்கூடாது. அடியில மட்டும் வெட்டாம மேல மட்டும் கீறி விடுற மாதிரி பண்ணிடுங்க. எலுமிச்சை பழம் முக்கால் பாகம் வெட்டுப்பட்ட மாதிரி இருக்கணும். கொஞ்சம் நல்லா அந்த நான்கு பாகமும் பிரிஞ்சிருக்கணுங்க. அதுக்கு நடுவுல கல்லுப்பு கொஞ்சம் வச்சிடுங்க. அது கூடவே ஒரு சிட்டிக்கை குங்குமமும் தடவிடுங்க. அந்த உப்புக்கு மேலேயே அதை வச்சிடுங்க. அதுக்கு மேலே மூன்று மிளகு வைத்து அந்த எலுமிச்சை பழத்தை குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அனைவருக்கும் நீங்கள் சுற்றி போடணுங்க. உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு உங்கள் வீட்டில் இருக்க மூத்தவர்கள் சுற்றி போடணும். அப்படி இல்லைன்னா குடும்ப தலைவி சுற்றி போடுவது அப்படின்றத பண்ணிடலாம். குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் சுற்றி போடுவது அப்படின்றத செய்திடுங்கங்க. ரொம்பவே நல்ல பலனை கொடுக்கும். எப்படி சுற்றி போடணும் அப்படின்னா, வீட்டில் இருக்கிற உறுப்பினர்கள் ஒவ்வொருவருக்கும் சுற்றி போடணும். முதல் ஒருவரை வைத்து வலதுபுறமாக மூன்று முறை சுத்தணும், இடதுபுறமாக மூன்று முறை சுத்தணும். அதுக்கப்புறம் மேலிருந்து கீழாக இறக்கணும். அது மூன்று வாட்டி செய்துட்டு அடுத்தவங்களுக்கு சுத்த போயிடலாம். இந்த மாதிரி ஒவ்வொருவருக்கும் மூன்று திசையில ஒரு வாட்டி, இடது பக்கமாக ஒரு வாட்டி, அதே மாதிரி மேலிருந்து கீழாக இப்படி சுத்தி அடுத்து அடுத்து இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் சுத்தி போட்டுடுங்க.
வலது பக்கமாக ஒரு
இப்போ நம்ம சுற்றி போட்ட அந்த எலுமிச்சை பழத்தை ஒரு பேப்பரை வச்சு மடித்து குப்பை தொட்டியில் அப்படி இல்லைன்னா ஊருக்கு ஒதுக்குப்புறமாக போட்டுடணுங்க. குப்பை தொட்டியில் நீங்கள் போட போகிறீங்க அப்படின்னா குப்பை தொட்டி வீட்டுக்கு வெளியே முன்னாடியே எடுத்து வச்சுடுங்க. வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய குப்பை தொட்டியில் போடக்கூடாதுங்க. சுற்றி முடிச்சதுக்கப்புறம் எதிர்மறை ஆற்றல் வீட்டுக்குள்ளேயே அப்படியே தங்கிடும். அதனால் வெளியே நீங்கள் சுற்றி போடுறதுக்கு முன்னாடியே டஸ்ட்பினை எடுத்து வெளியே வச்சுட்டு உங்கள் வீட்டு வாசலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சுற்றி போடுறது அப்படின்றத செய்திடுங்க. சுற்றி போட்டதுக்கப்புறம் வெளியில் இருக்கக்கூடிய குப்பை தொட்டியில் போட்டுடுங்க. அதனால் குப்பை கூடைய முதலையே வெளியே எடுத்து வச்சுறது பண்ணிடுங்க. நிலைவாசப்படிக்கு வெளிப்பக்கமாக அந்த குப்பை கூடை இரவே எடுத்து வச்சிடுறது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. இந்த முறையில் கண் திருஷ்டியை கழிக்கக்கூடிய முக்கியமான ஒரு பொருள் அப்படின்னா கல்லுப்பு. அதுவும் இந்த பரிகாரத்தில் யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கு அடுத்தது ராஜக்கனி அப்படின்னு சொல்லக்கூடிய எலுமிச்சை பழமும் கண் திருஷ்டியை கழிப்பதில் முதலிடம் பெறுதுங்க. அந்த பொருள் உள்ள உப்பை வைத்து ரொம்ப முக்கியமான மிளகு, எதிரிகள் வீட்டுக்கு போகணும் அப்படின்னா கூட மூன்று மிளகை வைத்து கொண்டு போனோம் அப்படின்னா எதுவும் பண்ணாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மிளகையும் வைத்து இந்த மூன்று முக்கியமான பொருள்களை வைத்து சுத்தி போடும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை கெட்டதும் கழிந்துடுங்க. அதாவது கண் திருஷ்டி, நெகட்டிவ் எனர்ஜி எதெல்லாம் இருக்கோ அத்தனையும் இந்த கல்லுப்பு, எலுமிச்சை பழம், மிளகு இது மூன்றையும் வைத்து சுத்தி போடும் பொழுது அத்தனையும் அத்தனை கண் திருஷ்டியும் தவிடு பொடியாக ஆகுங்க. நாளைய தினம் எளிமையா இந்த முறையில கண் திருஷ்டியை கழித்தாலே உங்க குடும்பத்துல பிடித்திருந்த அத்தனை கஷ்டங்களும் நீங்குங்க. நம்பிக்கையோட அமாவாசை தினத்துல கண் திருஷ்டி கழிப்பது அப்படின்றத செய்திடுங்க. இந்த இரண்டு பரிகாரங்களும் எளிமையான பரிகாரம். இரண்டையும் இது மட்டும் செய்யறேன் அது மட்டும் செய்யறேன் அப்படின்னு இல்லாம இரண்டையும் நாளைய தினத்துல செய்திடுங்க. யாரெல்லாம் இந்த இரண்டு பரிகாரங்களையும் செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.